நண்பர்களே, நான் இப்போ புது வீடு பால் காய்ச்சுறாங்க. கரப்பிரவேச வீட்டுக்கு தான் நான் போய்கிட்டு இருக்கேன். அதுக்கே மழையில நனைஞ்சு போய்கிட்டு இருக்கேன்னு கேட்டா செஞ்சு வச்ச சாப்பாடு வீணா போயிருமில்ல, அதுக்கு தான் பொடி நடையா போயிட்டு இருக்கேன். வெளியில டேபிள்ல இடம் இல்ல, வீட்டுக்குள்ள போய் உட்காருன்னு சொல்லிட்டாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. நம்ம எங்க உட்கார்ந்தா என்ன, நமக்கு சாப்பாடு தானே முக்கியம். தம்பி சாப்பாடை அள்ளி வைப்பான்னு பார்த்தா கொஞ்சம் போல வச்சுட்டு போயிட்டான். சரி, நம்ம வீட்டு சாப்பாடு தானே, எவ்வளவு வேணாலும் வாங்கிடலாம், அடுத்த ரவுண்ட்ல பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு நெய்ச்சோறு, பருப்பு கத்திரிக்காய், கறி குழம்பு, சிக்கன் ஃப்ரை, அதுக்கப்புறம் பச்சடி, அப்புறம் இனிப்பு வச்சிருந்தாங்க. இந்த ஃபங்க்ஷன்ல வைக்கக்கூடிய பருப்பு வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இஞ்சி பூண்டு போட்டு தாளிப்பாங்க. அது மட்டும் இல்ல, கறி குழம்பு ரெண்டு கரண்டி எடுத்து அதுல ஊத்திடுவாங்க. எல்லாம் ஆட்டுக்கறி போல இருக்கு, பஞ்சா வெந்துருந்துச்சு. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான் சொல்லி எடுத்து வாயில வச்சா சும்மா தூள் டெக்கரா இருந்துச்சு. சிக்கன் ஃப்ரையுமே சூப்பரா இருந்துச்சு. சாப்பாடுக்கு இடையில இந்த பச்சடியை தொட்டு சாப்பிடும் போது அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. தம்பி ரெண்டாவது ரவுண்டு வேணுமான்னு கேட்டான். என்னப்பா எப்படி சொல்ற, எடுத்ததை வச்சுட்டு போப்பான்னு சொல்லி சொன்னேன். அவனும் அவ்வளோத்தையும் வச்சுட்டான். குழம்ப நல்லா கலக்கி கீழே இருந்து பீஸா எடுத்து போடுன்னு சொன்னேன். தம்பி நல்லா அள்ளி போட்டான். வீட்டுக்கு போய் அடுத்த ஃபங்க்ஷன் எப்பன்னு பார்க்கணும்.